அஸ்ஸலாமு அலைக்கும். கனவா தவா ரோஸ்ட் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இஞ்சி தட்டி போட்டுக்கலாம். கனவா நல்லா சுத்தம் பண்ணி மஞ்சத்தூள் போட்டு சுத்தம் பண்ணுங்கள். போட்டுட்டு இஞ்சி தட்டி போட்டுட்டு காஷ்மீரி மிளகாத்தூள் போட்டிருக்கேன். இது வந்து ஜீரகத்தூள், மஞ்சத்தூள் அரை ஸ்பூன், மிளகுத்தூள், கரம் மசாலா, உப்பு கொஞ்சம் போட்டு கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி பரட்டி வச்சுக்கலாம். ஒரு மணி நேரம் அரை மணி நேரம் பரட்டி வச்சுக்கோங்க. இப்போ வந்து அரை மணி நேரம் ஆயிடுச்சு. நம்ம இப்போ எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. தோசைக்கல்லில் எண்ணெய் ஊற்றி பூண்டு தட்டி போட்டுக்கோங்க, கருவேப்பிலை போட்டுக்கோங்க. நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் நம்ம இந்த கனவாவை அதில் போட்டுடலாம். நல்லா பெரட்டி விட்டு வேக விடுங்க. இதில் தண்ணி கொஞ்சம் நிறையா வரும். அந்த தண்ணியெல்லாம் நல்லா சுண்டுனதுக்கப்புறம் நல்லா ரோஸ்ட்டு பண்ணிவிடுங்க. சிம்பிள் டிஷ் தான், சூப்பராக இருக்கும். கட்டாயமாக நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு எப்படி வந்துச்சுன்னு கமெண்டில் சொல்லுங்கள். நீங்கள் இந்த தோசைக்கல்லில் வறுத்தா தான் இது டேஸ்ட்டு இன்னும் சூப்பராக இருக்கும். இதில் வந்து நீங்கள் தக்காளி வெங்காயம் கூட சேர்த்துக்கலாம். இதில் எப்படி தக்காளி வெங்காயம் சேர்க்குறீங்கன்னா, நீங்கள் ஃபஸ்ட்டு போட்டுட்டு நல்லா தண்ணியெல்லாம் சுண்டுனதுக்கப்புறம் ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சுட்டு அப்புறம் தக்காளி வெங்காயம் தோசைக்கல்லில் போட்டு நல்லா வதக்கி விட்டுட்டு அப்புறம் இந்த எடுத்து வச்சுக்கி அதில் போட்டு நல்லா ரோஸ்ட்டு பண்ணி இந்த மாதிரி எடுத்துகிட்டு வந்துடலாம். சூப்பராக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும்.